ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, இந்த இரவு நேரத்தில் நான் ஏன் உன்னை சந்திக்க வந்தேன் என்றால், உன்னிடம் முக்கியமாக பேச வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. அதனால்தான் நான் வந்தேன். ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய பேர் நிறைய தொந்தரவுகளை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனாலும் நீ அதையெல்லாம் மறந்து அவருடன் நண்பர்களாகத்தான் இருக்கிறாய். உன்னிடம் இருக்கும் நல்ல எண்ணம் என்ன தெரியுமா? யார் என்ன பேசினாலும் திரும்ப வந்து பேசினால் உடனடியாக பேசிவிடுவார். அது ஒரு சிலருக்கு ஒத்து வரும். ஒரு சிலர் அதையே அவர்கள் ஒரு விஷயமாக, அதுவே ஒரு நன்மையாக எடுத்துக்கொண்டு, இவள் இப்படியெல்லாம் செய்தால் இவள் எதுவுமே சொல்ல மாட்டாளா, சரி இவளை இன்னும் மட்டம் தட்டுவோம் என்று மட்டம் தட்டி கொண்டே இருப்பார்கள். அதனால் யாரிடம் எப்படி பழக வேண்டும், யார் உன்னை கேவலமாக பேசினால் எப்படி வைக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள். நீ எல்லோரிடமும் அன்பாகத்தான் இருக்கிறாய். அதனால்தான் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று இந்த நிலைமை வரைக்கும் உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சற்று கண்ணை திறந்து பார். நிறைய பேர் உன்னை பேசும் பொழுதே அசிங்கப்படுத்துகிறார்கள். நீ பேசிக்கொண்டே இருக்கிறாய், ஆனால் உன்னை எப்பொழுதுமே கிண்டல் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். உனக்கு அதெல்லாம் தெரிந்தும் ஒரு கொஞ்ச நாளிலேயே மறந்து திரும்ப வந்து பேசினால் பேசிவிடுகிறாய். புரிகிறதா என்னுடைய பிள்ளையே? கவலைப்பட வேண்டாம், வாழ்க்கையில் கவலைப்பட வேண்டாம். நீ சுதாரிப்பாக இருக்க வேண்டும். எத்தனை காலத்திற்குத்தான் அசிங்கப்படுத்துபவர்களிடமே போய் பேசிக்கொண்டே இருப்பாய்? அசிங்கப்படுத்துகிறார்கள் என்று தெரிந்தே அவர்களிடம் போய் ஏன் பேசுகிறாய்? எப்பேற்பட்ட உறவாக இருக்கட்டும், உனக்கு ஒரு உதவி செய்து கொண்டு இருக்கும் உறவாக கூட இருக்கட்டுமே, அவளால் தான் நீ வாழுகிறாய் என்று என்பதாகவே இருக்கட்டுமே. ஒரு ஒரு பொது இடத்தில் உன்னை நின்று நீ பேசும் பொழுது ஒருவன் அசிங்கப்படுத்துகிறான் என்றால் அப்படிப்பட்ட உறவு எதற்கு? எத்தனை தடவை விட்டு கொடுத்து போவாய்? எத்தனை தடவை அந்த உறவிடம் நீயும் அனுசரித்து போவாய்? அந்த உறவு அதையே நன்மையாக எடுத்துக்கொண்டு இவள் எதையும் கண்டு கொள்ள மாட்டாள் என்று நாலு பேர் சுத்தி இருக்கும் பொழுது உன்னை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துகிறது. இதெல்லாம் தேவையா? வாழ்க்கையில் நீ எப்படி வாழ வேண்டியவள் தெரியுமா? இன்னும் கொஞ்ச நாளில் உன்னுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்க போகிறது தெரியுமா? இப்பொழுதிலிருந்து உன்னுடைய அனைத்து விஷயத்தையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டாமா? உன்னுடைய மரியாதை, உன்னுடைய மதிப்பு எல்லாவற்றையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டாமா? எதிர்காலத்தில் சொல்ல மாட்டார்களா, இவள் என்னிடம் தினமும் திட்டு வாங்குவாள், என்னிடம் தினமும் அவமானப்படுவாள், இப்பொழுது பெரிய வளர்ச்சி வந்தவுடன் கண்டு கொள்ளவில்லை என்று. இப்பொழுதிருந்தே ஒதுங்கு. அசிங்கப்படுத்துகிறான் என்று ஒருவனை தெரிந்து விட்டது என்றால் அவன் எப்பேற்பட்ட கோடி ரூபாயை உனக்கு கொடுத்தாலும் வாங்காதே. அது அசிங்கமான ஒரு பெயரை உனக்கு வைக்கிறான், உன்னை யார் மத்தியில் வேண்டுமானாலும் காயப்படுத்துகிறான் என்றார் என்றவனிடம் ஒரு பைசா கூட அவன் கொடுத்தால் வாங்காதே.
அவன் பணத்தால் அடிக்கிறான். தங்கப்பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் மரியாதையையும் மதிப்பையும் எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை அவர்களுக்கு நீ சொல்லி புரியவை. அதற்கு நீ வளர வேண்டும். யார் மத்தியிலும் உன்னுடைய மதிப்பையும் மரியாதையும் இழந்து விழா விடாதே. பணம் இல்லை, உனக்கு எந்த பதவியும் இல்லை, நீ சாதாரணமாக இருக்கிறாய், பணத்திற்கு கஷ்டப்படுகிறாய், வேலைக்கு கஷ்டப்படுகிறாய் என்பதையெல்லாம் எப்பொழுதும் மனதுக்குள் வைத்திருக்காதே. இதுதானே உனக்கு தாழ்வு மனப்பான்மை. அவர்களிடம் இருக்கிறது, அவர்கள் பேசுகிறார்கள், நம்மிடம் இல்லை, அதனால் தான் ஒதுங்கி போகிறேன் என்று. உன்னிடம் தானே பணம் இல்லை, யார் கையையும் நீ எதிர்பார்க்கவில்லையே. அவர்களிடம் போய் சும்மா காசு கொடுங்க என்று கேட்டாயா? உழைக்கிறாய், காசு வாங்குகிறாய். அதனால் எந்த உறவாக இருந்தாலும் சரிதான், அவமானப்படுத்துகிறார்கள், உன்னை அசிங்கப்படுத்துகிறார்கள் என்றால் வந்துவிடு. அவனால் உனக்கு ஆயிரம் லாபங்கள் இருக்கலாம். அதெல்லாம் வந்து அவமானம் அசிங்கத்தை எல்லாம் நீ நிச்சயமாக தாங்கிக் கொள்ள முடியாமல் தினமும் இரவு அழுவது எனக்குத்தானே தெரிகிறது. அந்த வழிகளை எல்லாம் நான் தானே உன்னை பார்த்து கொண்டு அழாதே, எல்லாம் சரியாகும் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறேன். என்னுடைய தங்கமான பிள்ளையே, இன்று இரவு முடிவெடு. அசிங்கப்படுத்தும் இடத்திற்கும் அவமானப்படுத்தும் இடத்திற்கும் செல்ல வேண்டுமா என்று. உன்னை எந்த அளவு பாதுகாக்க வேண்டும், எந்த அளவு உன்னை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும், எந்த இடத்தில் உன்னை போய் கொண்டு போய் விட்டால் நீ அழகாக ஒரு வாழ்க்கையை வாழ்வாய் என்பது எல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மலர்ச்சியை நீ பார்ப்பாய். தனியாக ஒரு தொழிலை துவங்கி உன்னுடைய வாழ்க்கையில் சீக்கிரத்தில் உன்னுடைய குடும்பத்தை நீ மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு கொண்டு வருவாய். இப்பொழுது எல்லாம் நினைக்கலாம், ஆனால் சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களும் பல திருப்பங்களும் கிடைக்கும். எவ்வளவோ விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் உன் வாழ்வில் பல துவக்கங்கள் துவங்கும். அதாவது நாளை காலை எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து சில விஷயங்கள் மாற ஆரம்பிக்கும். உன் வாழ்க்கையில் நல்லது நடத்தி தரவும் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் கொடுக்கவும் எனக்கு நன்றாக தெரியும். நீ எந்த ஒரு நிலையையும் கண்டு பயப்பட வேண்டாம். அமைதியோட இருக்கும் வழியை மட்டும் பார். உனக்கு எது தேவையோ அதை தருவேன். உன் வாழ்க்கையில் எது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ அதை நிச்சயமாக தருவேன். எந்த ஒரு நிலையிலும் இந்த வாராகி தரமாட்டாள் என்ற முடிவுக்கு வந்து விடாதே. இந்த பூமியில் உன்னை ஒரு நல்ல தாய் தகப்பனிடம் நான் ஒப்படைத்து இருக்கிறேன். அதே போல உன்னை ஒரு நல்ல வாழ்க்கையில் நிச்சயமாக கரை சேர்த்து உன்னை பல்லாண்டு காலம் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நிச்சயமாக உன்னை மேலும் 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 வளர வைப்பேன். நீ என்னுடைய அன்பு பிள்ளை. உன்னை போல நான் நிறைய பிள்ளைகளை பார்க்கிறேன். குடும்பத்திற்காக பாடுபடுகிறார்கள்.
அதற்காக ஒரு இடத்தில் அசிங்கப்பட வேண்டும் என்பது கிடையாது. உன்னுடைய மரியாதை எங்கு குறைகிறதோ அந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. கண்ணீரை துடைத்து கொண்டு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப்பார். எத்தனை நாட்கள் தான் இதே போல மன உளைச்சலுக்கே நீ ஆளாகுவாய். மன உளைச்சலிலிருந்து வெளியே வந்து சந்தோஷமான வாழ்க்கைக்குள் போ. நிச்சயமாக சந்தோஷம் உனக்கு கிடைக்கும். யாரும் உன்னை எதுவும் சொல்லாத அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை வாழ வைக்கிறேன். அமோகமான வாழ்க்கையும் திருப்திகரமான விஷயங்களும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும். யோகங்கள் எப்பொழுதுமே குறையாமல் நிச்சயமாக உன்னுடைய வளர்ச்சிக்கு நானே துணையாகவும் எல்லா இடத்திலும் உனக்கு எல்லா வசதிகளையும் அள்ளி கொடுக்கவும் இந்த வாராகி இருக்கிறேன். இந்த வாராகியை பற்றி உனக்கு என்ன தெரியும்? செல்வத்தை அள்ளி கொடுப்பவள் இந்த வாராகி. தைரியத்தை அள்ளி அள்ளி தருபவள் வாராகி. எந்த இடத்தில் இருட்டாக இருந்தாலும் தைரியத்தோடு நடந்து தன் பிள்ளைகளை கொண்டு வருபவள் தான் இந்த வாராகி. பயந்து ஓடாதீர்கள். என்னுடைய பிள்ளைகளை யாரும் யாரையும் பார்த்து பயந்து ஓடாதீர்கள். தன் நம்பிக்கையோடு இருந்து வெற்றி அடைந்து வாழ்க்கையில் முன்னேறும் வழியை எப்பொழுதுமே நிலையாக வைத்திருங்கள். இந்த வாராகியானவள் உங்களை இன்னும் அதிகமாக நான் வளர்த்து நல்ல ஒரு இடத்திற்கு கொண்டு வருவேன். நீங்கள் எந்த அளவு என்னை நம்புகிறீர்களோ அந்த அளவு நான் உங்களுடைய கண்ணில் தோன்றுவேன். நிச்சயமாக நீங்கள் என்னுடைய பிள்ளைகள். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை அமோகமாக வாழ வைக்கவும் உங்களை சந்தோஷமாக எப்பொழுதும் திருப்திகரமான வாழ்க்கையை தரவும் எனக்கு எல்லாம் தெரியும். புரிகிறதா தங்கமே? எப்பொழுதும் இந்த வாராகியானவள் உங்களுக்கு தைரியத்தையும் தன் நம்பிக்கையையும் விடாமுயற்சியையும் கொடுத்து உங்களை ஒவ்வொரு நாளும் நான் உங்களை வாழ வைத்து கொண்டு தான் இருப்பேன். நம்புங்கள், நிச்சயம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த வாராகியானவள் கூடவே இருந்து வழிகாட்டுவேன். ஜெய் வாராகி.